அன்புள்ள மீன ராசி அன்பர்களே வணக்கம். மீன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன். மீன ராசினருக்கு அறுபது மதிப்பெண்கள் தரப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்கழி பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று பிரதோஷ நாள் அன்று பிறக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி, ஏழரை சனியில் ஜென்ம சனி இருப்பதால் உடற்பயிற்சி செய்யாவிட்டால் சிக்கல்கள் ஏற்படும். தினமும் நடைப்பயிற்சி செய்தல் வேண்டும். யோகா, தியானம் போன்றவற்றை செய்தல் வேண்டும். உயரமான இடங்கள், படிக்கட்டுகள், தீப்பிழம்புகள் போன்ற விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருத்தல் வேண்டும். பாத்ரூம் செல்லும் போது கவனமாக இருத்தல் வேண்டும். செல்போனை பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை. அதனால் தேவையில்லாத மன அழுத்தம் உண்டாகும். நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். தள்ளி போடுவதால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தாங்கள் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்தால் பாதுகாப்பு அதிகரிக்கும். பாரம்பரியமாக இருக்கும் பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கும் உங்களுடைய உங்கள் பெற்றோருக்கும் இருந்து வந்த மன வருத்தங்கள் தீரும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்கள் சேரும். ஆண்டின் துவக்கத்திலேயே சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நான்கு கிரகங்கள் பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானத்தில் உள்ளனர். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது போன்ற யோகங்கள் உண்டாகும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். மியூச்சுவல் ஃபண்டுகளில் தாங்கள் பணத்தை முதலீடு செய்வீர்கள். அபிராமி அந்தாதியில் இருக்கும் நாற்பதாவது பாடல், ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல், எழுபத்தி ஐந்தாம் பாடலை பாராயணம் செய்தல் வேண்டும். அவ்வாறு செய்தால் தங்களுக்கு மேன்மை தரும். பிள்ளைகள் நன்றாக இருப்பர். பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. செவ்வாய் கிழமைகளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நன்மையை தரும். வீடு, நிலம், நகை, பணத்தை குவிக்கும் யோகம் உண்டாகும். கடன்கள், பழைய கடன்கள் தீரும். உங்களை விட மூத்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வர். அனுமன் சாலிசா மந்திரம், நரசிம்மர் கவசம் கேட்பது நல்லது. சிலருக்கு அடிவயிறு, முதுகு தண்டுவடம், கழிவு பாதை, பாதம், நகம் வரை கவனமாக பார்த்து கொள்ளுதல் வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை ஏழரை சனி என்பதால் தங்களுக்கு உழைப்பு அதிகம். பிற வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்புக்கு ஆளாவீர்கள்.
ஜூன் இரண்டில் நடைபெறும் குரு பெயர்ச்சி தங்களுக்கு நன்மை அளிக்கும். குரு பகவான் கடகத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக மீனராசியை பார்க்கிறார். மீனராசியில் உள்ள சனி பகவானை, ஜென்ம சனியை பார்ப்பதால் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். அடுத்து மீனராசியினர் எப்பொழுதுமே வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருத்தல் வேண்டும். தற்சமயம் செவ்வாய் நான்காம் பார்வையாக சனியை பார்க்கிறார். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிக மிக கவனம் தேவை. பிறரிடம் பேசும்போது யோசித்து பேசுதல் வேண்டும். சில நேரங்களில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறையலாம். ஒன்றுமே இல்லாத விஷயங்கள் கூட சண்டை சச்சரவுகள் வரலாம். கோவிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். பாபா கோயிலுக்கு சென்று பாபாவை வழிபடுங்கள். பாபாவின் சாய் சரிதம் புத்தகத்தை படியுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.